Good morning friends. 29/10/2025 Dhanalakshmi யோட ட்ரா நம்பர் 24க்கான Kerala Lottery Guessing பார்க்க போகிறோம். இன்றைக்கான கெஸ்ஸிங் பார்க்கறதுக்கு முன்னாடி 28க்கான வீடியோ கொடுக்கல, 27க்கான வீடியோ கொடுத்துருந்தேன். 27க்கான வீடியோவில் பார்த்தோம் அப்படின்னா சம் நம்பர்ஸ் கொடுத்துருந்தேன். இதுலேயும் பார்த்தோம் அப்படின்னா 72 வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன். 27ஆம் தேதி 72 கொடுத்துருந்தேன். ஏன்னா இப்போ இங்கே 72 இருக்குது அப்படிங்கிறத பேஸ் பண்ணி 28ஆம் தேதி பார்த்தோம் அப்படின்னா 72 பாஸ் ஆகிருக்கு. அன்னைக்கு பாஸ் ஆகலை. இங்கே பார்த்தோம் அப்படின்னா 782 அப்படிங்கிறது இங்கேயே இருக்குது. 72 72 பேஸ் பண்ணி 8 இருக்குது. 782, அதாவது 872 அப்படிங்கிறது பாஸ் ஆகிருக்கு. 782 அப்படிங்கிறது பார்த்தோம் அப்படின்னா 278 இருக்குது. நான் ஆல் போர்டில் 72 கொடுத்தேன். ஒரு நாள் 27 கொடுத்தது 28 பாஸ் ஆகிருக்கு. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா 25ஆம் தேதி கொடுத்த ரிசல்ட்டு 200 பாஸ் ஆயிருந்துச்சு. 25க்கான கெஸிங்கில் 200 பாஸ் ஆயிடுச்சு. அதை பேஸ் பண்ணி 6 நம்பர் கொடுத்துருந்தேன், ஒரு நம்பர் பாஸ் ஆச்சு. மீதி உள்ள நம்பர் 969. நேற்றுக்கு முதல் நாள் பார்த்தோம் அப்படின்னா 969 பாஸ் ஆகிருக்கு. எகைன் இந்த 6 நம்பரை பேஸ் பண்ணி வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம் வரக்கூடிய நாட்கள் இந்த 1 or 2 டேஸில். இதிலேருந்து வரக்கூடிய இதில் பார்த்தோம் அப்படின்னா 200 பாஸ் ஆகிருக்கு, 969 பாஸ் ஆகிருக்கு. மீதி இருக்கக்கூடிய 4 நம்பர் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா 26ஆம் தேதி கொடுத்துருந்தேன் 919 அப்படின்னு. ஆனால் ரிசல்ட்டை பார்த்தீங்க அப்படின்னா 969 அப்படிங்கிறது அன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னா 919 கொடுத்த அன்னைக்கு 690 பாஸ் ஆச்சு. 27ஆம் தேதி 969 பாஸ் ஆச்சு. ஒன்னோட பவர் 6 969. அடுத்த நாள் பார்த்தீங்க அப்படின்னா 782. ஸோ இதை பேஸ் பண்ணி பாஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கலாம். இந்த நம்பர்ஸும் பாருங்கள் உங்களோட கெஸிங்கில் வருதானே. இதில் பார்த்தீங்கன்னா 78 கொடுத்துருந்தேன், 972 கொடுத்துருந்தேன். 782 அப்படிங்கிறது அப்படியே பாஸ் ஆகிருக்கு. சரி, 872 அப்படின்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் என்ன கெஸிங் என்ன அப்படின்னு பார்ப்போம்.
கொடுக்குற நம்பர் அப்படியே வருது, இல்லை அப்படின்னா அடுத்த நாள் வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. அதனால தான் ரெகுலராக வீடியோ வாட்ச் பண்ண சொல்கிறது. நம்ம இன்றைக்கான வீடியோ பார்த்துட்டு அப்படியே போயிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இன்றைக்கி எடுத்திருக்க சார்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா 2 நாள் ரிசல்ட்டு பாஸ் ஆகிருக்கு. 969 969 அப்படிங்கிறது பாஸ் ஆகிருக்கு. அது கீழே இருக்கக்கூடிய 2 நம்பரை பேஸ் பண்ணி 782 அப்படிங்கிறது பாஸ் ஆகிருக்கு. 969 782. இப்போ 2 நாள் இதில் பாஸ் ஆகிருக்கு. மூணாவது நாள் இதை பேஸ் பண்ணி கீழே இருக்கக்கூடிய நம்பர் 2 நம்பர் பாஸ் ஆகிருக்கு, 2 நம்பர் பாஸ் ஆகிருக்கு. ஸோ அது கீழே இருக்கக்கூடிய நம்பர்ஸை பேஸ் பண்ணி வந்துச்சுன்னா இதுலேயும் பார்த்தோம் அப்படின்னா 46 இருக்குது. கீழே இருக்கக்கூடிய நம்பர் டபுள்ஸ் வந்துச்சு அப்படின்னா 44 66, 446 இல்லை 664 இதை பேஸ் பண்ணி வர சான்ஸ் இருக்கும். அந்த நம்பரை பேஸ் பண்ணி வந்துச்சுன்னா. இல்லை ரெண்டு ரெண்டு நம்பராக பாஸ் ஆச்சு அப்படின்னா அது கீழே பார்த்தோம் அப்படின்னா 46 இருக்குது. அதை பேஸ் பண்ணி 0 இருக்குது, 4 6 8 இருக்குது. இன்றைக்கி 78 பாஸ் ஆகிருக்கு, 7 8 2. 68 பாஸ் ஆகலாம் அப்படின்னா 468 அப்படிங்கிறது அப்படியே வரலாம். இல்லை கீழே இருக்கக்கூடிய நம்பரை பேஸ் பண்ணி வந்துச்சுன்னா 469 வரலாம். ஆல்ரெடி 969 பாஸ் ஆகிருக்கு, 469 வரலாம். இல்லை 490 வரலாம். இந்த ரெண்டு நம்பரை பேஸ் பண்ணி, அதாவது 60 49 அப்படிங்கிறத பேஸ் பண்ணி வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். அது மாதிரி வந்துச்சு அப்படின்னா 490 0 வந்துச்சு அப்படின்னா 490 இல்லை 460 அப்படிங்கிற ரெண்டு நம்பர் கொடுத்துருக்கேன். இதை பேஸ் பண்ணி தான் வரணும் ரிசல்ட். 82 ரிசல்ட்டு. அதை பேஸ் பண்ணி பக்கத்தில் பார்த்தோம்னா 60 இருக்குது அல்லது 49 இருக்குது. 49ஐ பேஸ் பண்ணி வந்துச்சுன்னா டபுள்ஸ் வந்துச்சுன்னா 449 வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். 66 வந்தால் 660 வர சான்ஸ் இருக்கும். இங்கே பார்த்தோம்னா 282 ரிசல்ட்டு பார்த்தோம் அப்படின்னா 782. ஸோ அதனால் டபுள்ஸ் வந்துச்சுன்னா 944 or 449 அப்படிங்கிறது, இல்லை அப்படின்னா 6049 அப்படிங்கிறது ஆல் போர்டில். அதனால தான் இந்த ரெண்டு நம்பர்ஸை பேஸ் பண்ணி 490 or 460 அப்படிங்கிறது பாக்ஸில் கொடுத்துருக்கேன். ஆல் போர்டு நம்பர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா 46 49, இல்லை அப்படின்னா ரிவர்ஸில் வந்துச்சுன்னா 64 94, 0 வந்துச்சுன்னா 40 60, இல்லாட்டி 04 06 அப்படிங்கிற 4 நம்பர் கொடுத்துருக்கேன். உங்களோட கெஸ்ஸிங்கில் வருதான்னு பாருங்கள், வந்தால் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரெகுலராக வின்னிங் எடுக்கலாம். கொடுத்துருக்க நம்பர் எல்லாமே வருது.
சம் நம்பர்ஸ் அன்னைக்கே வருது, சம் நம்பர்ஸ் அடுத்த நாள் பாஸ் ஆகுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரெகுலராக வீடியோ வாட்ச் பண்ணுங்கள். ஆல்ரெடி பார்த்த வீடியோவில் கொடுத்த நம்பர்ஸை பேஸ் பண்ணியும் பாருங்கள், கன்ஃபார்ம் வின்னிங் எடுக்கலாம். Okay friends, all the best. Thank you.